الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. باب استحباب تشميت العاطس إذا حمد الله وكراهية التشميت إذا لم يحمد الله تعالى، وبيان آداب التشميت والعطاس والتثاؤب. ونبي هريرة رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال: إن الله يحب العطاس ويكره التثاؤب، فإذا عطس أحدكم وحمد الله تعالى كان حقا على كل مسلم سمعه أن يقول له يرحمك الله. وأما التثاؤب فإنما هو من الشيطان، فإذا تثاءب أحدكم فليرده, فليرده ما استطاع، فإن أحدكم إذا تثاءب ضحك منه الشيطان. رواه البخاري. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்கள், இன்று நாம் பார்க்கக்கூடிய புதிய தலைப்பு நூற்றி நாற்பத்தி இரண்டாம் பாடம். இந்த தலைப்பில் நாம பார்க்கக்கூடிய ஒரு ஆதாபு, தும்மல் ஏற்படும் பொழுது அந்த தும்மியவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹை புகழ்ந்தார் என்றால் அதற்கு பதில் கூறுவதும், யார் அல்லாஹு தாலாவுக்கு அல்லாஹை புகழவில்லையோ, அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லவில்லையோ அவருக்கு துஆ செய்யக்கூடாதும், அதே போல தும்மியவருடைய தும்மலுடைய ஆதாபும் அதே போல குட்டாவியுடைய ஆதாபை பற்றி நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். புகாரில் வரக்கூடிய முதல் ஹதீஸில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இன்னல்லாஹ யுஹிப்புல் உத்தாஸ், அல்லாஹு தஆலா தும்மலை நேசிக்கின்றான். தும்மல் வருவது என்பது அல்லாஹுக்கு விருப்பமான ஒரு விஷயம். மனிதனுக்கு தும்மல் வருவது என்பது ஹைரானது. வயக்ரஹு தஸாஉப், அல்லாஹு தஆலா கொட்டாவி வருவது என்பது இதை அல்லாஹு தஆலா வெறுக்கின்றான். உங்களில் எவரேனும் தும்மினால் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறினார் என்றால் அவருடைய அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் மீது என்ன, ஒரு முஸ்லிம் மீது என்ன ஆகிவிடுகின்றது, அவர்களுக்கு பதில் சொல்வது, அவர்களுக்காக துஆ செய்வது என்பது கடமையாகிவிடுகின்றது. என்ன சொல்ல வேண்டும்? யர்ஹமுகல்லாஹ் என்று சொல்ல வேண்டும். அல்லாஹ் உங்கள் மீது கருணை பொழிவானாக. வஅம்ம தஸாஉபு ஃபைன்னமா ஹுவ மினஷ் ஷைத்தான், இந்த கொட்டாவி வருவது யானிங் என்று சொல்லக்கூடிய இது வருவது என்பது என்ன, இது ஷைத்தானுடைய தரப்பிலிருந்து வருகின்றது. ஃபைதா தஸாஅப அஹதுக்கும், உங்களில் எவரேனும் உங்கள் எவருக்கும் கொட்டாவி வந்ததென்றால் ஃபல் யருத்தஹு மஸ்ததாஅ, முடிந்த அளவு அதை நீங்கள் கட்டுப்படுத்துங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். ஏனென்றால் உங்கள் எவரேனும் ஒருவர் கொட்டாவி விடும் பொழுது வாயை பிளந்து செய்யும் பொழுது தஹிக மின்ஹு ஷைத்தான், ஷைத்தான் அவனை பார்த்து சிரிக்கின்றான், ஏளனமாக அவன் அதை பார்த்து சிரிக்கின்றான். இந்த ஹதீஸ் புகாரில் வரக்கூடிய ஹதீஸ். இந்த ஹதீஸில் நமக்கு எண்ணற்ற ஆதாபுகள் சொல்லப்பட்டன. முதல் விஷயம், தும்மல் வருவது என்பது இது அல்லாஹு தாலாவுக்கு விருப்பமானதும் இது ஒரு மனிதனுக்கு சிறந்ததாக இருக்கின்றது. நாம அனைவரும் அறிந்திருக்கின்றோம், தும்மல் வருவது என்பது இது அல்லாஹுடைய மிகப்பெரிய ஒரு நிஅமத்து, ஒரு அருக்கொடை, மிகப்பெரிய ஒரு அருக்கொடை. இரண்டால் நம்முடைய தலையில் ஒரு விதமான ஒரு அமிலம் எனக்கு சேருகின்றது, ஒரு கேஸ் சேருகின்றது. அது உடைய மூக்கு வழியாக வெளி வருவது என்பது மனிதனுக்கு ஹைராக இருக்கின்றது. அப்போ இது இப்படி வருவது என்பது அல்லாஹுடைய தரப்பிலிருந்து அல்லாஹ் அதை நேசிக்கின்றான். அப்போ அது வரும் பொழுது மனிதனுக்கு ஒரு நொடியில் அவன் குறிப்பாக ரொம்ப ஆக்டிவாக ஆவதும், அதே போல அவன் அந்த உற்சாகக்கூடிய நிலை அவனுக்கு ஏற்படுகின்றது தும்மியக்கு பிறகு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை அல்லாஹு தஆலா அதை நேசிக்கின்றான் என்று தெரியப்படுத்தியிருக்கின்றார்கள். இன்னொரு ஹதீஸில் அல் உதாசு மினர் ரஹ்மான் வத்தசாஉபு மினஷ் ஷைத்தான், அல்லாஹுடைய தரப்பிலிருந்து வரக்கூடியது இது தும்மலும், ஷைத்தானுடைய தரப்பிலிருந்து வரக்கூடிய விஷயம் என்ன? கொட்டாவி. என்ன அர்த்தம் கிடையாது, ஷைத்தான் நம்மை நமக்கு இதை ஏற்படுத்துகின்றார் என்ற அர்த்தம் கிடையாது. மாறாக நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விஷயம் அல்லாஹ்வுடைய தரப்பில் தான் நமக்கு ஏற்படுகின்றன. ஆனால் ஷைத்தான் மனிதனை சோர்வாக்க சோர்வாக்குவதற்காகவும் அவனுடைய வாழ்க்கையில அந்த சோம்பேறித்தனத்தை கொண்டு வருவதற்காக முயற்சி செய்வான். இந்த கொட்டாவி வருவது என்பது என்ன? சோம்பேறித்தனத்தினுடைய ஒரு அடையாளம் அல்லது மனிதன் களைப்பு. சோம்பேறித்தனம் சொல்வதை விட மனிதன் களைப்பாக இருக்கும் பொழுது, சோர்வடையும் பொழுது அவனுக்கு தூக்கம் வந்து வரக்கூடிய நிலை ஏற்படும். இப்போ ஒரு மனிதன் உற்சாகத்துடன் ஆக்டிவாக இருந்து அல்லாஹு தாலாவை வணங்கக்கூடிய விஷயத்தை அல்லாஹ் நேசிக்கின்றான். அதே நேரத்தில் ஒரு மனிதன் களைப்பாக சோர்வடையும் பொழுது அவனுக்கு ஷைத்தான் மற்ற எல்லா விஷயத்தையும் என்ன சோர்வடைய செய்வான். ஷைத்தான் எல்லா விஷயத்திலும் சோர்வடைய செய்வான். அதனால அல்ஹம்துலில்லா என்று நாம் புகழ்கின்றோம், அல்லாஹ்வுக்கு நாம் புகழ்கின்றோம். அனைத்து புகழும் அல்லாஹுக்கே. இந்த காற்றை அல்லாஹு தஆலா வெளியேற்றினான் என்று. இப்போ இங்கு நம்ம தும்பும் பொழுது முதல் விஷயம் நாம இதுல சில ஆதாப் என்ன, நம்முடைய கைகளையோ அல்லது நம்முடைய ஆடையோ அல்லது நம்முடைய துணி ஏதாவது ஒன்றை கொண்டு நம்ம என்ன செய்து கொள்ள வேண்டும், வரக்கூடிய அந்த தும்மலை நாம கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். மக்களுக்கு மக்கள் மத்தியில அது பரவதோ அல்லது அவர்களுக்கு அதனால சிரமத்தை ஏற்படுத்துவது என்று இருக்கக்கூடாது. இது ஒரு ஆதாபில் ஒன்றாக இருக்கின்றது. தும்மல் வரும் பொழுது கையை கொண்டு நாம மறைத்துக் கொள்வதோ, துணியை கொண்டு மறைத்துக் கொள்வதோ, அல்லது வேறொரு புறம் திரும்பி நாம தும்முவது என்பது என்ன ஒரு ஆதாபாக இருக்கு. ஏன்னா இதுல ஒன்று வெளியேறக்கூடிய விஷயத்தினால மற்றவர்களுக்கு அந்த காற்றில் அவர்களுக்கு அந்த சுவாசம் பொழுது செல்லும். இரண்டாவது சீலு, குறிப்பாக அந்த சளி வெளியே வரும் பொழுது மனிதன் உடைய இன்னொரு சகோதரன் அதை படும் பொழுது அவன் வெறுக்கக்கூடியவனாக இருப்பான். அதனால இது ஒரு ஆதாபாக இருக்கு. இதை கேட்டவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று கேட்டார்கள் என்றால் அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் மீது என்ன கடமையாகி விடுகின்றது, ஹக்குன் அலல் முஸ்லிம். ஒவ்வொரு முஸ்லிம் என்ன மீது என்ன ஆயிடுது, யர்ஹமுகல்லா, அவருக்கு அதில் பதில் சொல்ல வேண்டும் என்ற கடமை ஆகிவிடுகின்றது. சில உலமாக்கள் இந்த ஹதீஸின் அடிப்படையில் தான் ஒவ்வொருவரும் சொல்லணும் என்ற குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் இது என்ன ஃபர்து கிஃபாயா, சிலர் செய்து விட்டார் என்றால் மற்றவர்கள் மீது குற்றம் இருக்காது. ஆக இது என்ன, அதில் நம்ம அந்த அவையில் ஒருவர் அதற்கு பதில் கூறிவிட்டார் என்றால் என்ன, அதை பூர்த்தியாகிவிடும். இரண்டாவது இங்கு கொட்டாவி வருவது, யானிங் என்று இங்கிலீஷில் நம்ம சொல்லுவோம், கொட்டாவி வருவது, ஜமாயி உருதுல ஜமாயி வருவது என்று தெரியும். இது வந்து இது என்ன முதல், இது ஷைத்தானுடைய தரப்பில் இருந்தது வருகின்றது. மனிதனை கலை சோர்வு ஏற்படுத்துவதற்காக, எல்லா விதமான சோர்வில் இருந்தும், இபாதத் செய்வதாக இருக்கட்டும் அல்லது மற்ற வேலைகள் இருக்கட்டும், சோர்வு ஏற்படுத்த வேண்டும் மனிதனுக்கு என்று. இப்படிப்பட்ட ஒரு விஷயம் வரும் பொழுது மனிதன் என்ன செய்ய வேண்டும், அதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று ஹதீஸில் வரும் வந்திருக்கு. ஃபல் யருத்த மஸ்ததாஅ, முடிந்த அளவு அதை கட்டுப்படுத்துங்கள் என்று. இப்போ கட்டுப்படுத்தக்கூடிய விஷயத்துல ஒன்று, நாம நம்முடைய உதடுகளை சேர்த்து கொள்வோம், சேர்த்து அதை நாம மூடிக்கொள்வோம், வராத மாதிரி வராத மாதிரி வந்து அதை கட்டுப்படுத்தக்கூடிய. இரண்டாவது, இல்லை என்றால் நம்முடைய வாயை வைத்து நாம அதை அடக்கி கொள்வோம். இது ஃபல்யக்திம் மஸ்தஃபா என்று இன்னொரு ஹதீஸில் வருகின்றது. முடிந்த அளவு அதை நீங்க கட்டுப்படுத்துங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள். இப்போ இது ஆதாபாக இருக்கின்றது. கட்டாவி வரும் பொழுது, ஜமாய் வரும் பொழுது செய்யக்கூடிய விஷயம். இதை தவிர சிலருடைய நம்ம பார்க்கிறோம் உடைய புழக்கத்துல அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்றாங்க. அல்லது சிலருடைய நிலை என்ன இருக்குன்னா இப்படி என்று ஆ என்று வர்றது வாயை பிளக்குறாங்க. ரெண்டாவது இப்படி என்ற இந்த சுட்டி காட்டக்கூடிய நிலையை செய்யறாங்க. அல்லது வாயை அடித்து வாயில வந்து அடித்து கொள், இதெல்லாம் என்ன, இது நம்முடைய கலாச்சாரம் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் இது நமக்கு கண்ணியத்துக்குரிய எல்லா நடிகார்கள். ஒரு ஒழுக்கம் மார்க்கம் சொல்கின்றதென்றால் அது நமக்கு உலகத்துல நிறைய பலன்கள் இருக்கும், நிறைய பலன்கள் இருக்கும். அதை அந்த ஒரு விஷயத்தை நினைவு கொண்டு இந்த சின்ன சின்ன விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள் என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கும் என்று நம்ம அதன் பிரகாரம் செய்ய வேண்டும். இப்போ நம்ம கட்டுப்படுத்த வேண்டும். மெடிக்கல் ரீதியாக நாங்கள் பார்க்கும் பொழுது, மருத்துவ ரீதியாக இந்த விஷயத்தை பார்க்கும் பொழுது, அல்லாஹு தஆலா நமக்கு இங்கு இந்த எலும்புகளை வைத்திருக்கின்ற நம்முடைய பற்கள் வந்து மேல் மற்றும் கீழ் பற்கள்ல வந்து எலும்புகள் வைத்திருக்கின்றன. அதற்கு ஜா என்று சொல்வது. குறிப்பாக இங்க இந்த இடத்தில் இருக்கக்கூடிய சேரக்கூடிய சில நேரத்தில் மனிதனுடைய நிலை என்ன ஆகும் என்றால், அவன் தன்னுடைய வாயை மிக அதிகமாக பிளந்து விட்டான் என்றால் அது அப்படியே நின்றும், டிஸ்லொகேட் ஆகி இப்படியே அவனுடைய வாய் வந்து பிளந்த நிலையிலே இருக்கும். இப்படிப்பட்ட நிலையின் பா ஹாஸ்பிட்டல்ல போனா பார்த்திருப்போம், வாயை பிளந்த நிலையை தான் இருக்கும், அவனால மூடவே முடியாது. என்ன காரணம்? இந்த பக்க இந்த இடத்தில் இருக்கக்கூடிய கடவை பால் பல்லுக்கு பிறகு இருக்கக்கூடிய அந்த இடம் வந்து டிஸ்லொகேட் ஆகுறதுனால பிரச்சனை, இந்த ஜா வந்து டிஸ்லொகேட் ஆகும். அதனால தான் இந்த இந்த ஹதீஸ் நமக்கு இங்கு தெரியப்படுத்துகின்றது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டுப்படுத்துங்கள் என்று. ஆக இது என்ன, நாம இந்த விஷயத்தை நாம் அறிந்து கொள்ளும். இதை தவிர அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்வது, அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்வது, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்வது, இப்படி என்று சுட்டி நம்ம இது பண்றது, இதெல்லாம் என்ன மார்க்கத்தில் இல்லாத விஷயம். கொட்டாவி வந்தால் அதற்கு செய் செய்யக்கூடிய அமல், சொல்லக்கூடிய அமல் மார்க்கத்தில் சொல்லப்படவில்லை. மார்க்கத்தில் சொல்லுங்கள், இப்படி அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லுங்க, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லுங்க என்று சொல்லப்படவில்லை. மாறாக என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டது, நீங்கள் உங்களுடைய அது கொட்டாவி வரும் பொழுது நீங்க அடக்கி கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். இப்போ சுன்னா சுன்னாவை செய்தோம் என்றால் நமக்கு பலன் உள்ளது. அதை விட்டு விட்டு நாம பார்க்கின்றோம், நம்ம மிகவும் வாய் பிளந்து இருக்கு. இப்போ இந்த வாயை பிளக்கும் பொழுது ஷைத்தான் என்ன செய்கிறான்? இந்த ஹதீஸ்ல வரக்கூடிய தசா ஃபைதா தசாவ அஹதுக்கும் வஹைக மின்ஹு ஷைத்தான், ஷைத்தான் நான் பார்த்து அந்த மனிதனை பார்த்து சிரிக்கின்றான், ஏளனமாக சிரிக்கின்றான். இத ஹதீஸ் புகாரில் வரக்கூடிய ஹதீஸ். அதனால்தான் இந்த ஹதீஸின் மூலமாக நாம் விஷயங்களை பார்க்கணும். கடைசியான ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லாதவர்களுக்கு யர்ஹமுக்கல்லாஹ் என்று சொல்லக்கூடாது? ஹதீஸில் வரக்கூடிய வார்த்தை அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவையில் இரண்டு பேர்கள் தும்மினார்கள். ஒருவருக்கு ஒருவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் அவருக்கு பதிலளிக்கப்பட்டது, யர்ஹமுக்கல்லாஹ் என்று கூறப்பட்டது. ஒருவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லவில்லை, அதற்கு பதிலளிக்கவில்லை. அப்ப அந்த நபர் கேட்கின்றார், இருவரும் நாம் தும்மினோம், அவருக்கு மட்டும் நீங்க யர்ஹமுக்கல்லாஹ் என்று துவா செய்தீங்க, எனக்கு துவா செய்யவில்லையே என்று கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒருவர் அவர் என்ன செய்தார், அவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னார், அதற்கு நாம் பதில் கூறினோம். இன்னொருவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லல, அதனால் நாம் அதற்கு பதில் சொல்லவில்லை. இந்த ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ். அப்போ அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லாதவருக்கு நாம் இர்ஹமுக்கல்லாஹ் என்ற இந்த துஆ தேவை கிடையாது. ஆம், அவருக்கு கல்வியை கற்பிப்பதற்காக, மார்க்கம் இப்படி சொல்கின்றது என்று சொல்வதற்காக நம்ம என்ன செய்யலாம், அவரை அழைத்தோ அல்லது அவரை சந்தித்து, பாய் இது மாதிரி நம்ம தும்மணும் என்றால் நமக்கு என்ன தும்மல் ஏற்பட்டால் நாம அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்ல வேண்டும் என்று கற்றுக் கொடுப்பதற்காக அவர்களுக்கு நாம தெரியப்படுத்துவது என்பது என்ன, ஒரு முஸ்லீமுடைய ஒரு கடமையாக இருக்கின்றது. இப்போ இந்த ஹதீஸ் மூலமாக நேற்றுக்குரிய அல்லாஹ் அடியார்களே இரண்டு ஆதாபுகள் அறிந்த, ஒன்று தும்மக்கூடிய ஆதாபு, இரண்டாவது கொட்டாவியுடைய ஆதாபு. இந்த ஹதீஸ் இந்த ரெண்டு விஷயங்களை நாம் பேணும் பொழுது கண்டிப்பாக நிறைய விஷயங்களுடைய பலன் நமக்கு இருக்கின்றது. இதை நாம மறந்து விடக்கூடாது. நம்முடைய குழந்தைகள், நம்முடைய வீட்டில நாமே சில நேரத்துல கொட்டாவி விடும் பொழுதும் என்ன செய்யணும், அதை கடு கட்டுப்படுத்துவதற்காக முயற்சி செய்யணும். இந்த ஹதீஸை நினைவுபடுத்த வேண்டும். இது புகாரி மற்றும் முஸ்லீம் வரக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காண்பித்த இந்த ஒவ்வொரு சுன்னாவையும் பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.